Bigg boss லைவ்ல வந்துட்டு என்ன போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு இதுதான் போயிட்டு இருக்குது. ஏன்னா லவ் மூட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு போல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அண்ட் RAYAN and வந்துட்டு நம்ம Soundharyaa ரெண்டு பேருமே வந்துட்டு செம்மையா க்ளோஸா எங்கெங்கெல்லாம் ஜிங்கு ஜிங்குன்னு ஆடணுமோ அந்த இடத்துலலாம் ஜிங்கு ஜிங்குன்னு ஆடினாங்க. ஜிங்கு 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 ஜிங்குன்னு நம்ம ஒரு Anshitha வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வந்துட்டு ஜிங் ஜிங் ஜிங்குன்னு ஆடிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு அவங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு பிரியல் என்னன்னு பாக்குறதுக்குன்னா நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேர் தான் பார்க்குறாங்க நம்ம வீடியோவை. அண்ட் அந்த ஒரு 20 பேர் வந்துட்டு லைக் பண்ணிட்டு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தாங்கன்னா இன்னும் ஒரு 10 பேருக்கு ரீச் ஆகும். நெக்ஸ்ட் வீடியோ ஒரு 30 பேருக்கு வரைச்சு ரீச் ஆகும். அண்ட் அதனால வந்துட்டு மறக்காம வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு RAYAN Soundharyaa ரெண்டு பேருமே வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா RAYAN வந்துட்டு உள்ள வந்ததும் போதும் RAYAN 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 அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அலைஞ்சிட்டு இருந்தாங்க. அண்ட் லாஸ்ட்ல வந்துட்டு நம்ம ஜெஃப்ரி வந்துட்டு மறந்துட்டாங்க. ஏன்னா பழைய ஃப்ரெண்டு ஜெஃப்ரி வந்த புதுசுல வந்துட்டு ஸ்டார்டிங்லேருந்தே வந்துட்டு ஜெஃப்ரி கூட மட்டும் தான் இருந்தாங்க. அதனால வந்துட்டு ஜெஃப்ரி வந்துட்டு மறந்துட்டாங்க. ஜெஃப்ரி வந்துட்டு மறந்தவும் அதுக்கப்புறம் இவங்க கூட எல்லாமே RAYAN கூட இருந்தாங்க. நேற்று நைட்டு என்ன பண்ணாங்கன்னா நேற்று நைட்டு வந்துட்டு ஜெஃப்ரி கூடயே தான் Soundharyaa வந்துட்டு இருந்தாங்க. ஜெஃப்ரி கூடயே தான் இருந்துட்டு நம்ம RAYAN கூட வந்துட்டு இல்லை. அதனால வந்துட்டு நம்ம RAYAN வந்துட்டு கோவப்பட்டு வந்துட்டு அவருக்கு வந்துட்டு என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அவங்களுக்குள்ள என்ன கான்வர்சேஷன் போயிட்டு இருக்குதுங்கிறத கூட தெரியலன்னு நினைக்கிறேன். அண்ட் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க, அவங்க நல்லா தான் போயிட்டு இருக்காங்க. நல்ல ஃப்ரெண்ட் அப்படிங்கிறது ஃபிளாஷாக தெரியுது. அண்ட் அந்த ஒரு ஃப்ரெண்டு ஓகேங்களா, அந்த மாதிரி வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. நீங்க எதுவும் என்ன தப்பா நினைக்க கூடாதுங்க. அந்த மாதிரி வந்துட்டு போயிட்டு இருக்காங்க Soundharyaவும் RAYANும். போயிட்டு இருக்கும்போது வந்துட்டு ஜெஃப்ரி கூட வந்துட்டு நைட் ஃபுல்லாவே அங்கே தான் இருந்தாங்க. நேற்று மார்னிங் சரி அங்கே தான் எல்லாருமே இருந்தாங்க. RAYANஐ வந்துட்டு நேற்று ஃபுல்லாவே கண்டுக்கல. இன்னைக்கு மார்னிங்ல இருந்து வந்துட்டு RAYAN வந்துட்டு சேஞ்ச் ஆயிட்டாப்ல ஓகேங்களா. RAYAN வந்துட்டு நேற்று மார்னிங்ல இருந்து கண்டுக்கல. நைட் தூங்கும் போது கூட ஜெஃப்ரி Soundharyaa குட் நைட் சொல்லிட்டு கூட தூங்கல. எப்பயுமே வந்துட்டு அப்படி சொல்லிட்டு தூங்குவாங்க. அதை கூட சொல்லாம அவங்க படகா போயிட்டு படுத்துட்டாங்க. அண்ட் அதுவும் சீக்கிரமே படுத்துட்டாங்க ஓகேங்களா. யார்ட்டையும் பேசல, அதனால சீக்கிரமே போயிட்டு படுத்துட்டாங்க. படுக்கவும் காலைல வந்துட்டு எந்திரிச்சு Soundharyaa கூப்பிட்டா கூட கண்டுக்காம, Soundharyaa பேசினா கூட அப்படியே ஒரு மாதிரி என்ன அந்த மாதிரி வந்துட்டு ஒரு கடுப்பா வர மாதிரி வந்துட்டு பேசிக்கிட்டு அந்த மாதிரி வந்துட்டு நிறையா வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பேசும்போதெல்லாம் கூட பேசவே இல்லை. அண்ட் அவங்க வந்துட்டு ரிங் ஒன்று கொடுத்துருப்பாங்க போல இருக்கு ஓகேங்களா. ரிங் வந்துட்டு நம்ம RAYAN கொடுத்துருப்பாங்க போல, அது கழுத்துல மாட்டிருப்பாங்க போல இருக்கு. அதை கூட கழட்டிருந்தா ஒரு ரிங் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கோவப்பட்டு வந்துட்டு RAYAN வந்துட்டு Soundharyaட்ட கொடுத்துட்டாங்க. அதை வந்துட்டு லைவ்ல வந்துட்டு பயங்கரமா காமிச்சிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு என்னடா எங்கடா ரிங் எதுவும் மாத்திட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் அந்த மாதிரி தான் வந்துட்டு பண்ணியிருந்தாங்க ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து Soundharyaa வந்துட்டு விஜய் விஷால்ட்ட வந்துட்டு எனக்கு ஒரு ஹெல்ப் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்கறாங்க. அவன் வந்துட்டு என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறான், அவனை வச்சு பேச சொல்றான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க வந்துட்டு சொல்றாங்க. விஜய் விஷால் வந்துட்டு நம்ம RAYAN வந்துட்டு சொல்றாப்ல. சொல்லவும் வந்துட்டு நம்ம விஜய் விஷால் என்ன பண்றாரு, உனக்கு வந்துட்டு இப்போ யார் உனக்கு முக்கியம், RAYAN முக்கியமா ஜெஃப்ரி முக்கியமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்பாங்க. எனக்கு ஜெஃப்ரி தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. ஜெஃப்ரி முக்கியமா அவன்கிட்டே போய் கடை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவர் ஒரு காமெடி பண்ணிட்டு அப்படியே அந்த ஒரு ஸ்லாங்கே வேற மாதிரி இருந்துச்சு. அவன் ஜெஃப்ரி வேணுமா ஜெஃப்ரிட்டே போய் கடை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஜெஃப்ரிட்ட போய் இரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு அவர் வந்துட்டு கிளம்பிட்டாரு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து Jackqulin வந்து உட்காந்து சொல்றாங்க, எனக்கு வந்துட்டு இது மாதிரி வந்து பேசாம இருந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு, RAYAN வந்துட்டு என்ன பேச மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Soundharyaa வந்து Jackqulin வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. Jackqulin வந்துட்டு நான் பேசாம இருக்கும்போது ஏதாச்சும் கண்டுக்கிட்டியா, நான் பேசாம இருக்கும்போது ஏதாவது ஒண்ணுமே பண்ணாம அமைதியா இருந்தில, நான் அப்படியே மாதிரி வந்துட்டு இரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லவும் அப்படியே மூஞ்சில ஈ ஆடுது சௌந்தர்யாக்கு. என்னடா திடீர்னு எல்லாம் இப்படி சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சௌந்தர்யாக்கு பயங்கரமான ஷாக்கிங்கான ஈ ஆடுது. ஸோ என்னடா அடுத்த பதில் வந்துட்டு இதுக்கு ரீசன் நம்ம என்ன சொல்றது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க முடிச்சுட்டு இருக்காங்க. இதுல இருந்து எனக்கு என்ன தெரியுதுன்னா ஏதோ ஒரு கோல்மால் நடக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எனக்கு தோணுது. Soundharyaa ஜெஃப்ரியா, ஜெஃப்ரியா ரயானா, இவங்க ரெண்டு பேருக்குள்ளதான், இவங்க ரெண்டு ஒரு டீமுக்குள்ளதான் வந்துட்டு ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. அது என்னங்கிறது இன்னும் தெரியல. அண்ட் சீக்கிரமே வந்துட்டு அதை லீக் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நான் எதிர்பார்க்குறேன். பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.